அவரை வந்து அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளை தமிழக அரசு திரும்ப பெறுவதுதான் சரியா இருக்கும்.
சரியா இருக்கும்.
ஒரு மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் மீதான வழக்குகளை திரும்ப பெறணும்.
ஓகே,
திரும்ப பெற்று அந்த அவர் நிறுவனத்தின் மீதான வந்து அந்த இறுக்கமான நடைமுறைகளை எல்லாம் கைவிடுறது தான் சிறப்பா இருக்கும்.
இந்த அடக்குமுறைகளை தளர்த்திக்கிறது நல்லா இருக்கும்.
ஆமா, தளர்த்திக்கிறது.
இதுல பிணை கிடைக்க வாய்ப்பு இருக்கா பெலிக்ஸ் அவர்களுக்கு?
இல்ல நாளைக்கு, அதாவது இந்த வழக்கை பொறுத்தவரை பிணை கொடுக்கப்படாத அளவுக்கு ஒரு கொடிய வழக்கெல்லாம் கிடையாது.
பெரிய வழக்கு கிடையாது.
பிணை கொடுக்கப்படலாம், நாளைக்கே கூட பிணை கிடைக்கலாம், கிடைச்சு வெளியே வரலாம். சவுக்கு சங்கர் மீது எல்லாருக்குமே மாற்று கருத்து இருக்கு, கோபம் இருந்துச்சு.
ஒரு கோபம் இருந்துச்சு அவர் மேலதான்
இவர் வந்து அடிப்படையில் வந்து ஒரு உறுதித்தன்மை இல்லாதவர். இவர் இன்று இவரை ஆதரிப்பார், நாளை வேற ஒருவரை ஆதரிப்பார்.
எல்லா விஷயத்திலும் வந்து
இவர் மனித உரிமை மீறல்களை இவர் வந்து ஆதரிக்கிறார்.
பல இடங்கள்ல அது
ஒட்டுமொத்த மக்களே ஒரு கருத்து சொல்லும் போது அந்த கருத்துக்கு இவர் முரணா நிற்கிறாரு. ஸ்ரீமதி இறப்பு, ராம்குமார் இறப்பு, ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு, ஈழ அகதிகள் பிரச்சனை, இன்னும் பல்வேறு விடயங்கள்ல இவர் வந்து அரச வன்முறையை ஆதரிக்கிறார்.
ஸ்ரீமதி வழக்கு, ராம்குமார், ஸ்டெர்லைட், இப்படி பல விஷயங்கள் அவர் அரசுக்கு ஆதரவு தான்.
அப்ப இன்னைக்கு அதே அரச வன்முறையில தான் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப பொதுவான மனித இயல்பு எப்படி பார்ப்பாங்கன்னா, அன்னைக்கு பேசுனீங்களடா இப்ப பாத்துக்கடா, காணொலி காட்சி பதிவு செய்ய முடியாது.
அது சரிதான்.
அதுதான் அப்ப ஊடக சுதந்திரத்தில் ஊடகவியலாளர்கள் யாரை வேண்டுமானாலும் நேர்காணல் செய்யலாம். அப்ப பெலிக்ஸ் ஜெரால்டை பொறுத்தவரையில் ஒரு நேர்காணல் செய்திருக்கிறார், அதை பதிவேற்றம் செய்திருக்கிறார். பதிவேற்றம் செய்த அந்த காணொலி காட்சியை அன்றே அவர்கள் நீக்க சொல்லியிருந்தால் அவரே நீக்கியும் இருப்பார்கள். இது ஒரு சர்ச்சைக்குரிய காணொலி காட்சியாக இருக்கிறது. இதில் வந்து சவுக்கு சங்கர் என்பவர் குற்றம் சாட்டப்பட்டு வழக்கில் வந்து சேர்க்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இது போன்ற வந்து சர்ச்சைக்குரிய அல்லது ஆட்சேபகரமான இந்த காணொலி காட்சி உங்களுடைய வலையொலியில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு, அதை உடனடியாக நீக்குங்கள் சொன்னா அவர் நீக்கியிருப்பார். நீங்க அப்படியும் செய்யல.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக வழக்கறிஞர் johnson ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம்.
இப்போ குறிப்பா வந்து தமிழகத்துல பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்குது சவுக்கு சங்கர் அவருடைய கைதும், அதையொட்டி ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருடைய கைதும் தான். நீங்க ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய தரப்புல இருந்து பாத்துட்டு இருக்கீங்க. குறிப்பா வந்து டெல்லியில இருந்து எந்த ஒரு ஆவணமும் இல்லாம அவரை கைது பண்ணிட்டு வந்ததா சொல்றாங்க. அப்புறம் ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கு. எப்படி அவருடைய என்னென்ன பிரிவுகள்ல வழக்கு முதல்ல பதிவு பண்ணிருக்காங்க ஜெரால்டு அவர்கள் மேல? ஃபெலிக்ஸ்.
அதாவது இந்த வழக்கு savukku Shankar Felix Gerald மீதான வழக்கு என்பது 3/5 வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஓ,
3ஆம் தேதி வந்து கோயம்புத்தூர் சைபர் கிரைம் காவல் நிலையத்துல தான் வழக்கு பதிவு செய்யப்படுது.
கோயம்புத்தூர்ல வழக்கு பதிவு பண்ண.
அப்ப அந்த வழக்குல வந்து இந்த 294B, அதாவது அவதூறா பேசுதல்,
ம் ம்
353 இந்திய தண்டனை சட்டம், அதாவது அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தலை தடுக்கும் சட்டம்னு ஒன்று இருக்கு.
ம். ம். ஓகே.
அதுல வந்து 4 சட்டப்பிரிவு 4.
ம்.
அப்போ இந்த தகவல் தொழில்நுட்ப சட்டம் 67, இப்படித்தான் சட்டப்பிரிவுகளின் கீழ் அந்த வழக்கு தொடுக்கப்படுது.
ம். ம்.
அப்ப சவுக்கு கைது செய்யப்பட்டார்.
ம்.
கைது செய்யப்பட்ட உடனே இவருக்கு கைது இருக்குமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தொடர்பு கொள்ளும் போது அவங்க சொன்ன தகவல் என்னன்னா, இவருக்கு கைது கிடையாது, இவருக்கு அழைப்பாணை அனுப்புவோம், அழைப்பாணையின் பேரில் இவர் ஆஜராகி விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லி அழைப்பாணையை அனுப்பிட்டாங்க, சம்மன்ஸை அனுப்பிட்டாங்க.
ம். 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 அதாவது சம்மன் அனுப்புவாங்க. ம்.
அப்ப அவர் அதை பெற்றுக்கிட்டார்.
ம்.
இதுக்கிடையில அவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு வேலையா புதுதில்லிக்கு போறார்.
ம். ம்.
குறிப்பா பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் ஒரு புகார் கொடுக்கறதுக்காக போறார்.
ம்.
அப்ப இவரை குற்றம் சாட்டியிருக்காங்கல்ல அந்த வழக்குல.
ஓகே.
அப்ப இது குறித்து வந்து ஊடகவியலாளர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனை குறித்து, ஆபத்து குறித்து சொல்வதற்காக தான் அவர் போறார்.
ம்.
9ஆம் தேதி போறார். 10ஆம் தேதி இரவு 11:30 மணி அளவில் அவர் வந்து கைது செய்யப்படுறார்.
ம். ம்.
வீரமணி என்ற காவல் ஆய்வாளர் தான் அவரை போய் அங்க கைது செய்யறாரு. அங்க இருந்த நண்பர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் கேட்கறாங்க.
ம்.
அப்ப எத்தகைய பிடியாணை இல்லாமத்தான் போய் அவரை வந்து இவங்க பிடியாணைன்னா வாரண்ட்னு ஒண்ணு இருக்கணும். ஒரு நபரை ஒரு குற்ற வழக்கின் பேரில் கைது, அவ்வாறு இல்லை எனில் அதுக்கு வந்து வேற சில சட்ட நடைமுறைகள் இருக்கு.
ஆமா. அரெஸ்ட் வாரண்ட்.
இந்த வழக்கின் பொருட்டு இவரை தேடிக்கொண்டிருந்தோம், தற்பொழுதுதான் இவர் எங்க கையில கிடைச்சிருக்காரு, இவரை வந்து தமிழகம் கொண்டு செல்வதற்கு நீங்க வந்து ஒரு வாரண்ட் கொடுக்கணும்னு புதுதில்லியில உள்ள ஏதாவது ஒரு நீதிமன்றத்துல அவரை ஆஜர்படுத்தி அந்த வாரண்டை அவங்க பெற்றிருக்கணும்.
ம்.
அப்ப அந்த சட்ட நடைமுறையையும் அவங்க கையாளல. ஒரு வானூர்தியில விரைவா அழைச்சிட்டு வந்திருக்கலாம்.
ம்ஹ்ம். ம்.
ஒரு 3ஆம் வகுப்பு ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில கூட அழைச்சிட்டு வந்திருக்கலாம்.
ஆனா ட்ரெயின்ல
அப்ப அந்த முன்பதிவு செய்யப்படாத எல்லா மக்கள் வர்ற அந்த கூட்டத்தோட கூட்டமா அவரை வதக்கி எடுத்து கொண்டு வந்து 13ஆம் தேதி இங்க வந்து இறங்கின உடனே அதிரடியா நேரா திருச்சிக்கு கூட்டிட்டு போறாங்க.
அன்ரிசர்வ்டுல.
அப்ப திருச்சியில அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தக்கூடாதுன்னு தான் வழக்கறிஞர்கள் பேசுறாங்க.
ம்.
அதாவது ரிமாண்ட் செய்யக்கூடாது, நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தக்கூடாது.
ம்ஹ்ம்.
இது நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தக்கூடிய வழக்கு அல்ல. அதாவது கைது என்பது சட்டவிரோதமாக இருக்கும் பொழுது நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்துவதும் சட்டவிரோதமாகிவிடும்.
ம். ம்.
இது உச்ச நீதிமன்றம் சொல்லுது.
ம். ம்ஹ்ம்.
அதாவது அரெஸ்ட் இல்லீகல்னா ரிமாண்ட் இல்லீகல் தான்.
கரெக்ட்.
அப்ப நீங்க வந்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தக்கூடாதுன்னு வழக்கறிஞர்கள் அங்க வாதுரை செய்யறாங்க.
ம்.
அது வந்து நிராகரிக்கப்படுகிறது. அதன் அடிப்படை இல்ல வழக்குல முகாந்திரங்கள் இருக்கு, நான் நீதிமன்றத்துக்கு காவலுக்கு உட்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அந்த நீதிமன்ற அறையில பெரிய காவலர்கள், நிறைய வந்து காவல்துறை அதிகாரிகள், பெண்கள், அரசு வழக்கறிஞர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து பெரிய அளவுல நீதிமன்றத்துக்கு பெரிய அழுத்தங்களையே கொடுக்குறாங்க.
என்ன காரணத்தினால அதை நிராகரிக்கிறாங்க? ம். ம். ம்ஹ்ம்.
அப்ப அவர் வந்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு போயிட்டார். பிணை மனுவை பொறுத்தவரையில பிணை மனு வந்து இன்னும் தள்ளுபடி ஆகலை.
இருக்கு. அது
தாக்கல் செய்யப்பட்ட பிணை மனு இன்னும் விசாரணை நிலுவையில இருக்கு. அது நாளைக்கு விசாரணைக்கு வருது.
நிலுவை. நாளைக்கு வருது. இப்ப பொறுத்த வரைக்கும் வேற என்ன வழக்குகள்? இப்போ சவுக்கு சங்கர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வழக்குகள் போட்டுட்டு இருக்காங்க. இவர் மேல வேற எதுவும்?
அதாவது கோயம்புத்தூர் வழக்கை நான் சொன்னேன்ல, அப்ப கோயம்புத்தூர் வழக்கின் பேரில் அவர் கைது செய்யப்படலை.
ம். ம்ஹ்ம்.
புதிதாக வந்து ஒரு காவல் பெண் காவல் துணை கண்காணிப்பாளர் கொடுத்த புகாரின் பேரில் இதே போன்ற இன்னொரு வழக்கு தொடுக்கிறாங்க திருச்சியில.
ம்.
திருச்சி சைபர் கிரைம் காவல்துறையினால அந்த ஒரு வழக்கு தொடுக்கப்படுது.
அந்த வழக்குல இதே போன்ற சட்டப்பிரிவுகளையே சொல்றாங்க. அப்ப இந்த சட்டப்பிரிவுகள் அனைத்துமே வந்து சவுக்கு சங்கருக்கு தான் பொருந்து, இவருக்கு பொருந்தாது. ஏன்னா இவரு அவதூறா பேசல, இவரு அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுக்கல, இவரு எந்த பெண்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி கருத்துக்களை சொல்ல, துன்புறுத்துற மாதிரி நடந்துக்கறல. அப்ப இவருக்கு எதிராக வந்து நீங்க 67 அந்த சட்டத்தை சொல்லலாம், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை, IT act.
ஆமா.
அது கூட எப்படின்னா ஒரு நெறியாளர் என்ற அடிப்படையில் ஒரு நபர் ஒரு நபரை வந்து நேர்காணல் செய்வதற்கான முழு உரிமையை ஒரு நெறியாளர், ஊடக சுதந்திரம் அப்ப ஊடக சுதந்திரம் உலகளாவிய அளவுல அது ஒரு பேசு பொருள், அது மதிக்கப்படுது.
இருக்கு.
இந்தியாவிலேயே வந்து ஊடக உரிமைகள் மறுக்கப்படுங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. இருந்தாலும் கூட உச்சநீதிமன்ற பல்வேறு முன்னோடி தீர்ப்புகள்ல ஊடகவியலாளர்கள் எந்த ஒரு நபரையும் சந்தித்து நேர்காணல் எடுக்கலாம். அது எத்தகைய வந்து குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபராக இருந்தாலும் சரி, தண்டிக்கப்பட்ட நபர்களா இருந்தாலும் சரி, சிறைச்சாலைக்கே சென்று நீங்க வந்து ஊடகத்தில் நேர்காணல் காணலாம். அந்த நபர் வந்து ஒரு ஒப்புதல் அளிக்கணும் உங்களுக்கு. என்னை வந்து நீங்க நேர்காணல் எடுக்கிறீங்கன்னா சரியா நான் நேர்காணல் கொடுக்குறேன்னு நான் சொல்லணும்.
கொடுக்குறேன்.
என்னுடைய ஒப்புதல் இல்லாம நீங்க வந்து என்னை வந்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு சித்திரவதை செய்ய முடியாது. என்னுடைய ஒப்புதல் இல்லாம என்ன புகைப்படம் எடுக்க முடியாது, நீங்க காணொலி காட்சி பதிவு செய்ய முடியாது. அதுதான் அப்ப ஊடக சுதந்திரத்தில் ஊடகவியலாளர்கள் யாரை வேண்டுமானாலும் நேர்காணல் செய்யலாம். அப்ப பெலிக்ஸ் ஜெரால்டை பொறுத்தவரையில் ஒரு நேர்காணல் செய்திருக்கிறார், அதை பதிவேற்றம் செய்திருக்கிறார். பதிவேற்றம் செய்த அந்த காணொலி காட்சியை அன்றே அவர்கள் நீக்க சொல்லியிருந்தால் அவரே நீக்கியும் இருப்பார். இது ஒரு சர்ச்சைக்குரிய காணொலி காட்சியாக இருக்கிறது. இதில் வந்து சவுக்கு சங்கர் என்பவர் குற்றம் சாட்டப்பட்டு வழக்கில் வந்து சேர்க்கப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இது போன்ற வந்து சர்ச்சைக்குரிய அல்லது ஆட்சேபகரமான இந்த காணொலி காட்சி உங்களுடைய வலையொலியில் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு, அதை உடனடியாக நீக்குங்கள் சொன்னா அவர் நீக்கியிருப்பார். நீங்க அப்படியும் செய்யல. அப்ப அவரை வந்து வந்து குற்றம் சாட்டி வரும் பொழுது அப்ப சட்டப்பிரிவுகள் எதுவுமே அவருக்கு பொருந்தாத நிலையில இருக்கும்போது இவங்க என்ன செய்யறாங்கன்னா, திருச்சி காவல்துறை பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கை ஒன்றாக இருக்கா, கூடுதலா வந்து அது இணைப்பு ஆல்டர்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு இணைக்கிறாங்க. எப்படின்னா 114ன்னு ஒரு சட்டப்பிரிவு இந்திய தண்டனை சட்டம். அது எப்படின்னா ஒரு உடந்தை மாதிரி, தூண்டுதல் மாதிரி, ஒரு குற்றம் செய்ய ஒரு நபரை தூண்டுதல் மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாத்துலயும் 114 உடன் இணைந்த 294 B, 114 உடன் இணைந்த 353 இந்திய தண்டனை சட்டம் இப்படி போடுறாங்க.
இவரை பேச தூண்டுனது இவர் தான்.
போட்டுதான் அந்த வழக்குல அவர் வந்து நீதிமன்ற காவலுக்கு இவங்களால உட்படுத்த வைக்க முடியுது. ஏன்னா நீதிபதி என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு எந்த முகாந்திரமுமே இல்லையே. இப்ப பீகார் மாநில அரசு ஒரு வழக்கு இருக்கு, அதாவது அர்னேஷ்குமார் எதிர் பீகார் மாநில அரசு, அது முன்னோடி தீர்ப்பு உச்ச நீதிமன்றம். அப்ப 7 ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனை வழங்கப்படக்கூடிய வழக்குகளில் தேவையின்றி யாரையும் கைது செய்ய அவசியம் இல்லை. அந்த நபர்களுக்கு நீங்கள் 41A குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தின்படி அவர்களுக்கு நீங்க அழைப்பாணை கொடுக்கணும், அறிவிப்பாணை கொடுக்கணும். ஒரு அறிவிப்பு கொடுத்து அழைத்து இப்படி இப்படி உங்க மேல குற்றச்சாட்டு இருக்கு, இது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கணும்.
அப்ப நீங்க எந்திரத்தனமாக யாரையும் கைது செய்யக்கூடாது, சட்டவிரோதமாக யாரையும் சட்டவிரோத காவலில் வைத்திருக்க கூடாது.
விசாரணை.
அந்த நபர்களை எந்திரத்தனமாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்றங்களையும் எந்திரத்தனமாக நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தி யாரையும் உள்ள அனுப்பக்கூடாது. இதுதான் வந்து முதன்மை தீர்ப்புகளா இருக்கு.
ம்.
இதுக்கு முன்னாடியா வந்து நமக்கு ஒரு தாய் தீர்ப்பு மாதிரி ஒண்ணு இருக்கு. அது DK Basu எதிர் மேற்கு வங்காள மாநில அரசு.
ம்.
கைது என்றால் என்ன, கைது செய்யும் போது எப்படி நடந்து கொள்ளணும், கைது செய்யப்பட்டவருக்கான உரிமைகள் என்ன, உடனடியாக அவருடைய குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்படணும்.
ம். ம். ம்.
அப்ப 10ஆம் தேதி இரவுல இருந்து 13ஆம் தேதி வரைக்கும் வந்து பெலிக்ஸ் இருக்காரா, உயிரோட இருக்காரா இல்லையா, அவருடைய நிலை என்ன, அவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையா, எதுவுமே வந்து இல்லை இல்ல.
அப்படின்ற தகவலே உங்களுக்கு தெரியாது. ம்.
அப்போ வந்து இது DK Basu எதிர் மேற்கு வங்காள மாநில அரசனுடைய முன்னோடி தீர்ப்புக்கு முரணாக இருக்கிறது. அர்னேஷ்குமார் முன்னோடி தீர்ப்புக்கும் முரணாக இருக்கிறது. அப்ப சட்ட நடைமுறைகள் குற்றவியல் விசாரணை முறை சட்டத்தினுடைய நடைமுறைகளும் கடைபிடிக்கப்படவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கியுள்ள அடிப்படை உரிமைகளும் மதிக்கப்படவில்லை. முன்னோடி தீர்ப்புகளும் மதிக்கப்படவில்லை. பெலிக்ஸ் ஜெரால்டு கைதில்.
ம். ஆனா இந்த வழக்குல முதல்ல சொல்லப்படுறதுன்னா, இவருக்கு நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்துல எதுவும் பெருசா தொடர்பு இல்லை.
அப்ப
அடுத்து வீடியோக்கள் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப திடீர்னு நீதியரசர் குமரேஷ் அவர்கள் தான் அந்த வீடியோ பார்த்துட்டு இவர் தான் முதன்மையா இருக்காரு, இவர் ஏன்னா அதனுடைய எடிட்டர், ஒரு செய்தி ஆசிரியராகவும் இருக்காரு, அதை அவரை பேச தூண்டினார், பிறகு அதை ஒளிபரப்பினார். இப்ப எடுக்கிறதுல கூட பேசியிருக்கலாம், அதை தவிர்த்திருக்கலாம் இவர் நினைச்சிருந்தா, இவர் தான் அதை வெளியிட்டாருன்ற ஒரு இதையும் வந்து சேர்க்கிறாங்களே, இது எந்த அடிப்படையில?
இல்ல, அது வந்து ஒரு ஒரு எழுதப்பட்ட ஒரு தீர்ப்பல்ல, இயற்றப்பட்ட ஒரு உத்தரவல்ல, ஒரு பிறப்பிக்கப்பட்ட ஒரு உத்தரவும் அல்ல.
ம்.
ஒரு நீதிமன்றத்தில் ஒரு மாண்புமிகு நீதிபதி அவர்கள் இயல்பாக வந்து ஒரு கருத்தை சொல்கிறார்.
ம்.
அது இவங்களுக்கு வந்து வாய்ப்பாகவும் தங்களுக்கு சாதகமாகவும் இதை எடுத்துக் கொள்கிறார்.
எடுத்துக்கிறாங்க.
அப்ப சரி, அப்படி சொல்லிட்டாருங்கிறதுக்காக சட்டத்தை மீற சொல்லி உங்களை சொன்னாரா?
இல்ல.
வாரண்ட் இல்லாம போய் அவரை தூக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்களா?
ம்.
அடிப்படை முகாந்திரங்கள் இல்லாம அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துங்கன்னு சொன்னாரா?
ம்.
நீதிபதி இப்படி சொல்லிட்டா யாரைனாலும் நீங்க அடிச்சு நொறுக்கலாமா? அப்படி சட்டத்துல இடம் இருக்கா? ஒரு கருத்து அவர் சொல்லியிருக்காரு, ஒரு இயல்பான ஒரு கருத்து.
ம். ம்.
அப்ப அந்த கருத்து பின்னாடி மாறும்.
அந்த கருத்தை
எப்படி மாறும்னா, இப்படி நான் சொன்னோன்னே இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னு பெலிக்ஸ் வழக்கறிஞர்கிட்டயே அவர் கேட்பார்ல.
ம்.
அடுத்த விசாரணைக்கு வர இருந்துச்சுல அந்த வழக்கு, முன்பிணை வழக்கு தான்.
ம். ஆமா.
இன்னைக்கு கைது செய்யப்பட்டதுனால அந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் முன்பிணைங்கிறது அது இல்லாம போயிடுச்சு.
ம்.
அப்ப அந்த முன்பிணை வழக்குல அந்த எதிர்த்தரப்பு வழக்கறிஞருடைய கருத்தை கேட்கும்போது அவரு விளக்கம் சொல்லுவார்ல, இல்லை இவர் முதன்மையான நபராக சேர்க்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, காரணம் இவர் நெறியாளர் மட்டுமே, நெறியாளர்களை முதன்மையாக சேர்க்கப்பட சொல்லி எந்த சட்டத்திலும் இடமில்லை, உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற முன்னோடி தீர்ப்புகள் இவ்வாறு உள்ளன, உலகளாவிய அளவில் பத்திரிகையாளர்களுக்கு இது போன்ற ஒரு சுதந்திரம் இருக்கிறது, உலகத்தினுடைய கொடூரமான பல்வேறு நாடுகள்ல, தேசங்கள்ல கூட, கொடுங்கோல் ஆட்சியாளர்கள் இருக்கின்ற தேசங்களில் கூட வந்து பத்திரிகையாளர்கள் எல்லைகளை கடந்து சென்று கூட வந்து இது போன்ற வந்து சர்ச்சையான கருத்துக்களையும் பிரச்சனைக்குரிய நபர்களையும் வந்து சந்திப்பதையும் சர்ச்சையான கருத்துக்களை வந்து ஒளிபரப்புவதையும் தங்களுடைய வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ம்.
ஐக்கிய நாடுகள் அவையினுடைய இயற்றப்பட்ட சட்டம் இருக்கிறது, உலகளாவிய பத்திரிகையாளர்களுடைய உரிமை குறித்த பிரகடனம் இருக்கிறது, டெக்ளரேஷன் இருக்கிறது. இதுல நாங்க சொல்லுவோம்ல, ஆமா, வாதம் இருக்கு.
இந்த வாதம் இருக்கும்.
அப்ப இப்ப இது போன்ற ஒரு இயல்பா ஒரு முன்பிணை வருது, என்ன நீங்க என்ன சொல்றீங்க, நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். அரசு தரப்பு, ஐயா நாங்க பதில் தாக்கல் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு நம்ம பேசுறோம். ஏங்க இதுல என்னங்க இருக்கு, இப்படி ஆட்களால தாங்க நிறைய பிரச்சனை வருது, இவங்களையும் வந்து வந்து முதல்ல ஏவனா சேர்க்கணுங்க அப்படின்னு ஒரு இயல்பா சொல்லி கடந்து போறத இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய உத்தரவு மாதிரி இவங்களா நினைச்சுக்கிட்டாங்க.
காவல்துறை அப்படி எடுத்துக்கிச்சு,
நினைச்சுக்கிட்டு தவறுகளா செஞ்சுட்டாங்க. இப்ப கைது அப்படிங்கிற விடயத்துல வந்து காவல்துறை வந்து நீதிமன்றத்துக்கு பதில் சொல்லி ஆகணும்ல. கைது
அப்ப நீங்க சொல்றத பார்த்து பார்க்கும்போது இது வந்து பெயிலபிள் மாதிரி தான் தெரியுது. ஆனா எதனால வந்து ஜாமீன் மறு
இல்ல. இப்ப 4 அந்த பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தலை தடுக்கும் சட்டம், சட்டப்பிரிவு 4 இருக்குல்ல, இப்போ அதுல வந்து முன்பிணை இது பிணை வழங்கப்படாத ஒரு கைது செய்யக்கூடிய ஒரு வழக்கா இருந்தாலும் கூட பொதுவுல வந்து 7 ஆண்டுகளுக்கு குறைவான ஒரு தண்டனையாக இருக்கும் பொழுது அதுக்கு கைது என்பது தேவையற்றது.
கைது இருந்தா கூட பிணை கொடுக்கலாம்ல, அந்த பிணையும் இப்போ நிலுவையில இருக்கிற என்ன?
ஆமா ஆமா. அப்ப பிணையும் இல்லை, பிணை அன்னைக்கே கூட வந்து சொந்த ஜாமீன்லாம் இருக்கு, சொந்த பிணையில விடுதலை செய்யலாம், அன்னைக்கே வந்து விடுதலை செய்யலாம்.
ஓகே.
ஒரு நீதித்துறை நடுவருக்கு உச்சபட்ச அதிகாரங்கள் இருக்கின்றன. ஒரு கொலை வழக்கில் ஒருவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் பொழுது கூட கைதுக்கான காரணங்களை விளக்கணும். ஏன் இவரை கைது செய்யறோம், எதற்காக கைது செய்யறோம், நியாயமான கைதுக்கான காரணங்கள் சொல்லப்படணும். அது நியாயப்படுத்தப்படக்கூடிய காரணங்களாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த நீதிமன்றம் அவரை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்த வேண்டிய தேவையில்லை. அந்த நீதிமன்றத்திற்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்கிறது. இவர் இந்த வழக்கில் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கான ஆவணங்களையோ ஆதாரங்களையோ நீங்கள் இந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை, எனவே இந்த நீதிமன்றத்திலே நான் இவரை விடுவிக்கிறேன் சொல்லலாம். பொதுவா வந்து அப்படி சொல்றது இல்லை.
சொல்றது நடைமுறையில் அப்படி இருக்க மாட்டேங்குது.
அதுவும் தமிழ்நாட்டுல இந்த விடயங்கள் நடைமுறையில நிறைய குறைகள் இருக்கு. எப்படின்னா, காவல்துறை அத்துமீறல் செய்கிறார்கள், ஒரு கைதுல அத்துமீறல் இருக்கிறது, காவல் வைப்புல அத்துமீறல் இருக்கிறது, காவல் நிலைய கொட்டடிகளில் அடித்து நொறுக்கப்படுகிறார்கள், கைகால்களில் கட்டுக்களுடன் நீதிமன்றத்தில் முன்பு ஆஜர்படுத்தப்படுகிறார்கள், கேட்டால் குளியலறையில் கழிப்பறையில் வழுக்கி விழுந்தார்கள், தப்பிச் செல்லும் பொழுது கீழே விழுந்தார்கள், தாவி குதிக்கும் போது கை முறிந்தது, கால் முறிந்தது என்று தினந்தோறும் 10 பேர் 20 பேரை நீதிமன்றத்திற்கு முன்பு காவல்துறையினர் ஆஜர்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள்.
ஆஜர்படுத்த வழிக்கு
காவலர்களை பொறுத்தவரையில் ஆண் பெண் என்ற வேறுபாடு கிடையாது. பொதுவாக வழிக்காவலுக்கு, அதாவது சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்வது, நீதிமன்றத்திலிருந்து திரும்ப சிறைச்சாலைக்கு கொண்டு போய் விடுவது, அப்ப இவற்றையெல்லாம் செய்வதற்கு சிறை விதி இருக்கு. தமிழ்நாடு சிறை நடைமுறை நூல், தமிழ்நாடு பிரிசன் மேனுவல்னு சொல்லுவாங்க. அப்ப தமிழ்நாடு சிறை நடைமுறை நூல் இருக்கு. காவல் நிலை ஆணைகள், போலீஸ் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் இருக்கு. அப்ப இயற்றப்பட்ட குற்றவியல் விசாரணை முறை சட்டம், மற்ற சட்டங்கள்லாம் இருக்கு. அப்ப குற்றவியல் நடைமுறை விதிகள் ஒன்று இருக்கு, கிரிமினல் ரூல்ஸ் ஆஃப் பிராக்டிஸ் இப்படிலாம் இருக்கு. அப்ப இவற்றை பின்பற்றித்தான் இந்த நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வது, எடுத்துட்டு போறது, அந்த தலைப்படுத்துவது, பல்வேறு நடைமுறைகள் வகுக்கப்பட்டு. அப்ப இது எதுலேயே வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை கொண்டு செல்வதற்கு வெறும் ஆண்கள் மட்டுமே செல்ல வேண்டும், வெறும் பெண்கள் மட்டுமே செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லப்படலை. இவங்க விடயத்தில் பெண் காவலர்களை அனுப்புவது என்பது இது மேலதிகாரிகள் வேண்டுமென்றே அனுப்புகிறார்கள் என்பதுதான் உண்மை. இது இயல்பாக நடக்கின்றது கிடையாது.
இல்ல, பொதுவா ஆண்கள்
எவ்வாறு இந்த வழக்குகள்லாம் வேண்டுமென்றே தொடுக்கப்பட்டிருக்கிறதோ, இந்த வழக்குகள்ல ஏதாவது ஒரு வாய்ப்புல இவர் சிக்குவாரு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்து, அப்படி சிக்கும் பொழுது இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி ஒரு வழக்கை தொடுத்து அவரை முடக்குவதற்கு எவ்வாறு இதை பயன்படுத்துகிறார்களோ அதை போன்றே வந்து இந்த பெண் காவலர்களை அனுப்புவதையும் ஒரு இயல்பா நடக்கலை. அது வந்து வேண்டுமென்றுதான் செய்யப்படுது. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, இதுல வந்து அப்பாவித்தனமாக இந்த பெண் காவலர்கள் வந்து இதுல பலிகடாக்கள் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறத நம்மள மாதிரி ஆட்களுடைய அக்கறையா இருக்கு. அப்போ ஒரு நபரை வந்து புண்படுத்துவதற்கு அல்லது அவமானப்படுத்துவதற்கு நாங்கள் பெண்களை அனுப்பி வைத்து அவமானப்படுத்துவோம் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு வகையில வந்து பெண்களை நம்மளை விட தாழ்த்தி நினைக்கிற ஒரு மனநிலையில இருந்து வர்றதா தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி நினைக்கிறோம். இப்ப வந்து நீ இதுல மட்டும் வந்து ஜெயிக்கலைன்னா போய் சேலையை கட்டிக்கிருவியாடா அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல.
ஆமா, அப்படி அப்ப ஆணை விட பெண் கீழே பெண்
அப்ப அது ஏதோ ஒரு விதத்துல வந்து கீழேங்கிற அப்ப உன்னை கைது செய்து பெண்களை வழிக்காவலர்களா போட்டு அனுப்புறோம் பாத்தியாடா அப்படின்னு சொல்ற மாதிரி இது வந்து பொருள் கொள்றது ஆகிறது பாருங்க. அப்ப அப்படி செய்யணுங்கிற தேவை கிடையாது. ரெண்டாவது, அந்த பெண்களை வந்து நம்ம பலிகடாக்களை ஆக்கக்கூடாது. நேத்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு முழுமையா நம்ம பக்கத்துல இருந்து பார்க்கல.
பார்க்கல.
ஆனா அவர் புகார் தெரிவிக்கிறார். என்ன புகார் தெரிவிக்கிறார்? என்னை வந்து உள்ள வைத்து தாக்கினார்கள், புகைப்படம் எடுத்து சிரித்து விளையாடினார்கள், மன்னிப்பு கேட்க சொல்லி வற்புறுத்தினார்கள், கன்னத்தில் அறைந்தார்கள், கையை பிடித்து முறுக்கினார்கள், யாருக்கும் பெயர் பட்டியல் இல்லை, என்னென்ன பெயர் அப்படிங்கிறது இல்லை. அது வந்து விதி, பெயர் இருக்கணும்.
பேரு பேஜ் இருக்கும், நேம் பேஜ் இருக்கும்.
அதுக்கு அவங்க பல காரணங்கள் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் ஏற்கத்தக்க காரணம் இல்லை. நீங்க அப்படின்னா காவல்துறைக்கு நீங்க பணிக்கே வரக்கூடாது.
இவர் வந்து பேரை பார்த்துட்டு போய் எங்களை வெளியில ஏதாவது சொல்லிடுவாரு, நாங்க பயந்து கழட்டி வச்சுக்கிட்டோம்னா அப்ப காவல்துறைக்கு நீங்க பணிக்கே வரக்கூடாது, அப்படிலாம் வந்து கிடையாது. அப்ப வேணும்னு தான் கழட்டி வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க, அதான் உண்மை. வேணும்னுமே அந்த பெயர் பட்டியல் இல்லாம மறைச்சிக்கிட்டு வந்து ஏதோ நடந்திருக்கு. அப்ப அவர் குற்றச்சாட்டுறாரு. அப்ப அந்த குற்றச்சாட்டின் பேர்ல அவர் நீதிமன்றத்தில் புகார் தெரிவிக்கிறார். புகார் பதிவு செய்யப்படுது. அதன் அடிப்படையில் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். ஒரு நபர் வந்து காயப்பட்டா மட்டும்தான் வந்து காயம் என்பது மனதுல கூட காயம் ஏற்படுத்தலாம். ஒரு கெட்ட வார்த்தையால் திட்டினாலும் குற்றம் தான், ஓங்கி கன்னத்துல அரைஞ்சாலும் குற்றம் தான், ஏறி மிதிச்சாலும் குற்றம் தான். அப்ப அதுல வந்து ஒரு நுணுக்கமா நீங்க அந்த புகைப்படங்கள்லாம் நிறைய வெளி வந்துருச்சு. நீங்க அதை வெளிப்படுத்தாம இருந்தாலும் பரவாயில்ல, அதை வெளிப்படுத்திட்டு அப்ப அவருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெண் காவலர் கால் மேல கால் போட்டு அந்த கால் அவர் மேல உரசுறது மாதிரி ஒரு புகைப்படம் வருது. ஒரு பெண் காவலர் சிரிச்சுக்கிட்டு அவர் இப்படி புகைப்படம் எடுக்கிறாங்க. இவங்க புகைப்படம் எடுக்கிறது பின்னாடி இருந்து ஒரு நபர் புகைப்படம் எடுக்கிறாங்க. அப்ப சுத்தி உட்கார்ந்து இந்த கல்லூரியில வந்து முதலாம் ஆண்டு மாணவர்களை வந்து மூத்த மாணவர்கள் வந்து கிண்டல் கேலி பகடி வதை செய்யற மாதிரி இது வந்து நடக்குது.
ரேக் செய்யறது, ராகிங் பண்ண.
அப்ப இது சட்டத்தில் அனுமதிக்கப்பட்டதா? 100 விழுக்காடு அனுமதிக்கப்பட்டதா அல்ல. இது வந்து சட்ட விரோதமானது. இப்படி செய்யக்கூடாது, யாரையுமே அப்படி செய்யக்கூடாது. நீங்க சட்டத்தின்படிதான் எல்லாம் நடக்குதுன்னா நீங்க மற்ற நபர்கள் செய்யறதுங்கிறது வேற. நீங்க காவல்துறை நீதித்துறை என்பது எப்படின்னா சட்டத்திற்கு உட்பட்டு நடக்கக்கூடாது. காவல்துறை நீதித்துறையில் இல்லாத ஒரு நபர் குற்றம் இழைக்கலாம். அந்த குற்றத்துக்கு நீங்க அவரை கைது செய்யறீங்க, நடவடிக்கை எடுக்கிறீங்க, சிறைப்படுத்துறீங்க, அதுக்கு நீதிமன்றத்துல வழக்கு நடத்துறீங்க, தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க, இது ஒரு வகை. ஆனா நாங்களே சட்டத்தை மீறுவோம் நீங்க எப்படி சொல்ல முடியும்? அப்படின்னா நீங்க அந்த துறைக்குள்ள வரக்கூடாது. நாங்களே ஒருத்தனை கைது செய்வோம், டப்புன்னு சுட்டு கொண்டுருவோம், கொண்டுட்டு என்ன அடிக்க வந்தா நான் கொண்டுட்டேன்னு சொல்லுவேன்.
இது வழக்கமா.
இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்துல எஸ்பி பட்டினத்துல ஒரு காவல் ஆய்வாளர் வந்து ஆயுள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார், காவல் நிலையத்துக்குள்ள ஒருத்தரை சுட்டு கொண்டதுக்காக. அப்ப நீங்க சட்டத்தை மீறக்கூடாது. கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ள ஒரு சிறைவாசியிடம் கைரேகைகளை பெறுவதற்கோ அல்லது அவரை புகைப்படம் எடுப்பதற்கோ உரிய சட்ட வழிவகைகளை பின்பற்றி, அதாவது வந்து தமிழ்நாடு சிறை நடைமுறை நூலில் சொல்லப்பட்ட விதிகளையோ, காவல் நிலையாணைகளில் சொல்லப்பட்ட விதிகளையோ, குற்றவியல் விசாரணை முறை சட்டங்களில் சொல்லப்பட்ட விதிகளையோ பின்பற்றி அவரை வந்து நீங்க வந்து புகைப்படம் எடுக்கலாம், கைரேகையை பெறலாம், வேற நடைமுறைகளை கையாளலாம். நீங்களா ஒரு வண்டிக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு எல்லாருமே சுத்தி வளைச்சுக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டு இது வந்து ஏதோ இந்த அப்படி வந்து அது வந்து துன்புறுத்தி இன்பம் காணுதல், அதை வந்து சாடிஸ்டிக் பிளஷர்னு சொல்றாங்க.
அவங்களே அவரை டீஸ் பண்ற மாதிரி
savukku shankar வேணா அதை செய்யலாம். அப்படி செஞ்சா சவுக்கு சங்கருக்கு நீங்க அதை செய்யக்கூடாது.
ஒரு டிபார்ட்மெண்ட், அத ஒரு கவர்மெண்ட்.
savukku Shankar செய்யறதையே நானும் செய்வேன்னா சவுக்கு சங்கருக்கு உங்களுக்கு வேறுபாடு இல்லாம போயிருதுல. உங்க பார்வையில இருந்து பார்த்தா கூட savukku shankar செஞ்சதுனாலதானே அவரை நீங்க வந்து கைது செய்றீங்க. அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் தான்.
கண்டிப்பா
அவர் நிறைய பேர் தமிழ்நாட்டுல ஆதரிக்கவில்லை. நீங்க அவருடைய மனித உரிமைகளை மீற மீற அவருக்கு ஆதரவு பெருகிக்கிட்டே இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறணும் ஆட்சியில் உள்ளவரும் அதிகாரத்தில் உள்ளவரும் காவல்துறையினரும். savukku shankar மீது எல்லாருக்குமே மாற்று கருத்து இருக்கு, கோபம் இருந்துச்சு.
ஒரு கோபம் இருந்துச்சு அவர் மேல கூட.
இவர் வந்து அடிப்படையில் வந்து ஒரு உறுதித்தன்மை இல்லாதவர். இவர் இன்று இவரை ஆதரிப்பார், நாளை வேற ஒருவரை ஆதரிப்பார்.
எல்லா விஷயத்திலும் வந்து
இவர் மனித உரிமை மீறல்களை இவர் வந்து ஆதரிக்கிறார்.
பல இடங்கள்ல அதற்கு
ஒட்டுமொத்த மக்களே ஒரு கருத்து சொல்லும் போது அந்த கருத்துக்கு இவர் முரணா நிக்கிறாரு. ஸ்ரீமதி இறப்பு, ராம்குமார் இறப்பு, ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு, ஈழ அகதிகள் பிரச்சனை, இன்னும் பல்வேறு விடயங்கள்ல இவர் வந்து அரச வன்முறையை ஆதரிக்கிறார், மனித உரிமை மீறலை ஆதரிக்கிறார், அரச வன்முறையை ஆதரிக்கிறார்.
ஸ்ரீமதி வழக்கு, ராம்குமார், ஸ்டெர்லைட், இப்படி பல விஷயங்கள் அவர் அரசுக்கு ஆதரவு தான். இன்னைக்கு அதே அரச வன்முறை
அப்ப இன்னைக்கு அதே அரச வன்முறையில தான் அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்ப பொதுவான மனித இயல்பு எப்படி பார்ப்பாங்கன்னா, அன்னைக்கு பேசுனீங்களடா இப்ப பாத்துக்கடா அப்படின்னு.
அது சரிதான்.
ஆனா எங்களை போன்ற சட்டக்களத்தில் செயலாற்றக்கூடிய அல்லது மனித உரிமை சிந்தனை கொண்டவர்கள் சரிக்கு சரிதான், கண்ணுக்கு கண்ணுதான், பல்லுக்கு பல்லுதான், இவனுக்கு வேணும் அப்படின்னு பேச மாட்டோம்.
கண்டிப்பா.
ஏன்னா அப்படி பேசிட்டா அரச வன்முறையை ஆதரிப்பதாகிவிடும். ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் இன்று சவுக்கு சங்கருக்கு இழைக்கின்ற அதே அநீதியை நாளை நமக்கும் செய்வார்கள் அப்படிங்கிற போது வந்து அது யாருக்கு வந்து சட்டத்தை மீறி நடந்தா அதை நம்ம அனுபவிச்சிருக்கு.
செய்வார்கள். சவுக்கு சங்கர் அதை தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்காரு. அவர் முன்னாட்கள்ல பேச
அவரு மனம் திறந்து அவர் இதுல இருந்தாச்சும் புரிஞ்சுக்கிறணும். அவருக்கு இது வந்து ஒரு படிப்பினையே எடுத்துக்கிறணும். நான் இப்படி இப்படிலாம் நம்ம கருத்து சொன்னோமே, சிறுமதியினுடைய இறப்பு நேரத்துல நம்ம இப்படி பேசிட்டோமே, தவறா பேசிட்டோம், ராம்குமாரனுடைய இறப்ப ஊரே ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கும்போது நம்ம இயல்பா கொச்சையா பேசணுமே, ஈழத்தமிழர்களை வந்து ரொம்ப வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசணுமே, தமிழீழ விடுதலை போராட்டத்தை ரொம்ப இயல்பா சாதாரணமா வந்து நம்ம பேசணுமே, இப்படிலாம் ஒவ்வொன்றையும் அவர் நினைச்சு பார்க்கணும். அப்படி நினைச்சு பார்க்கும்பொழுதும் அவர்கிட்ட மாற்றம் வரும். அப்ப அவர் வந்து அதைத்தான் நம்ம சொல்றோம், அவர் திருந்தி
இயல்புலேயே அவரும் காவல்துறையில பணியாற்றுறதுனால இன்னும் அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாவே அவர் நினைச்சுக்கிறாரா?
இல்ல, ஆமா அப்படித்தான், அதுதான் பிரச்சனையே அவர்கிட்ட. அவரே தன்னை ஒரு காவல்துறை அதிகாரி மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசுவார். நீங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு இடையில நடக்கிற உள்போட்டிகள், உள்கசப்புகள்ல ஒரு தரப்பினர் இவரை பயன்படுத்துகிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு கூட இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. அப்ப பொதுவிலேயே வந்து நீங்க அந்த மனநிலையில இருந்து பேசிக்கிட்டே இருந்தீங்க, இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டீங்க. நம்ம அவர் மீது வந்து இப்பயே வந்து அவர் மீது நாம் இரக்கம் கொள்கிறோம் என்றால், அவரு பயன்படுத்திய வார்த்தை இன்னைக்கு ரெட்பிக்ஸ் ஊடகத்திலிருந்து அந்த காணொலி காட்சி நீக்கப்பட்டுருச்சு.
அது தவறு, நீக்கப்பட்டிருக்கு,
எங்க ஊடகத்தில் அதை நாங்க வெளியிட்டுட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெலிக்ஸ் ஜெரால்டுடைய துணைவியார் வந்து வருத்தம் தெரிவிச்சு ஒரு பதிவை போட்டுட்டாங்க.
வருத்தம் தெரிவிச்சிருக்கு போட்டு.
அப்போ அவர் பேசியது தவறு என்பது எல்லாருமே சொல்றாங்க. அந்த வார்த்தை குறிப்பான நபர்களை சொல்லக்கூடாது, பெண்களை வந்து ஒரு இழிவுபடுத்தி பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து எல்லாருமே வந்து அது தவறுன்னு பேசுறாங்க. அப்போ அது வேற, அதுக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார், அதற்காகத்தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். அதற்கு அடுத்தடுத்து நடக்கின்ற நிகழ்வுகள் என்பது சவுக்கு சங்கருக்கு ஒரு புனித இதை கொடுக்குற மாதிரி தான் அரசு இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கு. சவுக்கு சங்கர் பக்கம் மக்களை திருப்பி விட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா மக்களுடைய மனநிலை எப்படின்னா, நீங்க எவ்வளவுதான் பேசினாலும் காவல்துறைக்கு எதிரான மனநிலையில தான் மக்கள் இருப்பாங்க.
அவர் ஒரு போராளி ஆக்கிக்கிட்டு இருக்கோம் எப்போ.
ஏன்னா காவல்துறை இந்திய சமூகத்துல பண்படுத்தப்படலை.
காவல்துறை யாரையும் வாங்கையா போங்கையான்லாம் கூப்பிடுறது கிடையாது. வாடா போடான்னு தான் பேசுறாங்க, வா போன்னு தான் பேசுறாங்க. சாதாரண தலைக்கவசானியா போனாலே துரத்தி பிடிச்சி அடிக்கிற நிகழ்வு தான் நடந்துச்சு. கொரோனா காலத்துல நடந்த வந்து அந்த ஊரடங்கு காலத்துல நடந்த பல்வேறு அத்துமீறல்களை நம்ம பார்த்தோம்.
பல்வேறு பார்த்தோம்.
துரத்தி துரத்தி அடிக்கிறது, பிடிக்கிறது, துன்புறுத்துறது அப்படி நடந்துச்சு. அப்ப காவல் நிலையங்களுக்கு போனாலே வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களும் சரி அல்லது புகார் கொடுக்கப்படுகிறவர்களும் சரி எவ்வாறு அங்க நடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
அவங்களே பாதிக்கப்படும்.
அப்ப காவல்துறைக்கு வந்து மக்கள் வந்து நீங்க இப்படிலாம் ஒரு ஊடகங்கள் இப்படி பரப்பி செய்யறதுனால காவல்துறையை ஐயோ தமிழக காவல்துறையை புனிதமான காவல்துறை, தமிழக காவல்துறை நேர்மையான காவல்துறை எல்லாம் மக்கள் நினைக்க மாட்டாங்க. இப்ப மக்கள் என்ன சொல்றாங்க, நிறைய பொய் வழக்கு போடுறாங்க போல, அந்த பேசுனதுக்காக போட்டிருக்கலாம், உள்ளுக்குள்ள வச்சு சிறைத்துறையினர் வந்து கையை முறிச்சிருக்காங்க, இதெல்லாம் அநியாயப்பா, நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும்ல, ஆயிரம் தான் இருக்கட்டும், இப்படி பெண் காவலர்களை சுத்தி வச்சு அவரை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி புகைப்படம் எடுத்து கேலி கிண்டலுக்கு ஆளாக்கி இப்படி செய்ததெல்லாம் அது எப்படி, இது சட்டத்துக்கு மீறலாவில் இருக்கு, இது மேல உள்ளவங்களுக்குலாம் இது தெரியுமா தெரியாதா, அப்ப அதிகாரிகளே இதை வச்சு விளையாடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்களுடைய மனநிலை என்பது அரசுக்கு எதிராக காவல்துறைக்கு எதிராக திரும்பி கொண்டிருக்கிறது.
ம். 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 ம்.
அது நீங்க செய்யற தவறுகள்னால வந்து
ம். ம்.
என்ன சட்டப்பிரிவோ தொடுங்க, பிணையில வந்தா வரட்டும், வழக்கம் நடத்துங்க, தண்டனை வாங்கி, ஐயா ஒரு மாசம் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாலும் தண்டனை தண்டனை தானையா.
தண்டனை. ஆமா. சட்டம்.
ஒரு பெண்களுக்கு எதிரான இழிவான வார்த்தைகளை இவர் பயன்படுத்திக்கிறார். எனவே இந்தந்த சட்டப்பிரிவுகளின்படி இவருக்கு 3 மாத சிறை தண்டனையை 500 ரூபாய் அபராதமும் விதிக்கப்படுகிறது. அதுக்கடுத்து அவங்க வந்து மேல்முறையீடு போகணும் கொள்ளணும், அது ஒரு தொடர் போராட்டம் தானே.
ம்.
அதுதானே சட்ட நடைமுறைங்கிறது. அப்படித்தானே வந்து உலகளாவிய அளவுல வந்து சட்ட நடைமுறைங்கிறது அதுதானே.
ஆமா.
ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது, ஒரு குற்றச்சாட்டு வந்து அவர் மீது சுமத்தப்படுகிறது, அந்த குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யணும், குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் கொடுக்கணும், நீதிமன்றத்தின் முன்பு விசாரணை நடத்தப்பட வேண்டும், நீதிபதி இவர் குற்றம் செய்திருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் தீர்மானிக்கணும். அந்த குற்றச்சாட்டுக்கு அல்லது அந்த குற்றத்திற்கு எந்த அளவிலான தண்டனை சொல்லப்பட்டிருக்கிறோ அந்த தண்டனையை அவர் கொடுக்க போறார்.
ம்.
நமக்கு என்ன தண்டனை கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
கண்டிப்பா.
நம்ம ஒருத்தனை எப்படி இழிவுபடுத்த முடியும்? நம்ம எப்படி ஒருத்தனை அசிங்கப்படுத்த முடியும்? நம்ம எப்படி ஒருத்தனை அடிக்க முடியும்? நம்ம எப்படி ஒருத்தனை துன்புறுத்த முடியும்?
ம்.
அதுக்கான அதிகாரம் இல்லையே, சட்டத்தின்படியான இதுதானே இருக்கு. அவரை வந்து அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளை தமிழக அரசு திரும்ப பெறுவதுதான் சரியா இருக்கு.
சரியா இருக்கும்.
ஒரு மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற அடிப்படையில அவர் மீதான வழக்குகளை திரும்ப பெறணும்.
ஓகே.
திரும்ப பெற்று அந்த அவர் நிறுவனத்தின் மீதான வந்து அந்த இறுக்கமான நடைமுறைகளை எல்லாம் கைவிடுறது தான் சிறப்பா இருக்கு.
இந்த அடக்குமுறைகளை தளர்த்திக்கிறது நல்லா இருக்கும்.
ஆமா, தளர்த்திக்கிறது.
இதுல பிணை கிடைக்க வாய்ப்பு இருக்கா பெலிக்ஸ் அவர்களுக்கு?
இல்ல நாளைக்கு, அதாவது இந்த வழக்கை பொறுத்தவரை பிணை கொடுக்கப்படாத அளவுக்கு ஒரு கொடிய வழக்குலாம் கிடையாது.
பெரிய வழக்கு கிடையாது.
பிணை கொடுக்கப்படலாம், நாளைக்கே கூட பிணை கிடைக்கலாம், கிடைச்சு வெளியே வரலாம்.
ம்.